விஜய் நல்லா படுத்து தூங்கிட்டே இருக்காரு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க காவேரி. என்ன எழுப்பலாமா வேண்டாமா? 9:30 ஆயிடுச்சு, இன்னும் தூங்கிட்டே இருக்காரே, பசிக்கும் இல்லை பாவம், சரி நம்ம போய் எழுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போகிறாங்க. சார் எழுந்துருங்க சார், டைம் 9:30 ஆயிடுச்சு. என்னது 9:30 ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் சொல்கிறாரு. ஐயோ டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க சார் எழுந்துட்டு நீங்கள் போயிட்டு குளிச்சுட்டு வாங்க. நான் எப்படி போய் குளிக்க முடியும், நான் தான் ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வரலையே, நான் ஒரு அவசரமாக தானே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி இருங்க நான் போயிட்டு உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு காவேரி போகிறாங்க. போயிட்டு அவங்க அப்பாவோட ஷர்ட் எடுத்துகிட்டு வராங்க, லுங்கி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதை இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி போகிறாரு, போயிட்டு குளிச்சுட்டு போட்டு வராரு. பரவாயில்ல கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இட்லி வைக்கிறாங்க. நிறைய சட்னி பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, உங்களுக்காக நான் பார்த்து பார்த்து சூப்பராக சட்னி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் சட்னி எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஏதோ நான் வந்துட்டேன்றதுக்காக கடமைக்கு பண்ணணும்னு பண்ணியிருக்கேன், இதில் ஓவர் பில்டப் வேற, பார்த்து பார்த்து பண்ணேன்னு சொல்லிட்டு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சார் நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்கள் கூட தான் என்னை தேடினீங்க, ஊர் ஃபுல்லாக தேடினீங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், நீங்கள் அதுவும் கொஞ்சம் ஓவர் பில்டப் தானே, என்னை காணும் தேடியே ஆகணும், அதனால தானே தேடினீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, நான் சும்மா தான் சொன்னேன். உன்னோட சட்னியோட வாசனை எப்படி இருந்து தெரியுமா, என்னோட நாசி வரைக்கும் போயிடுச்சு அப்படின்றாரு. நாசியா அப்படின்னா என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுவா வாசனை வாசனை அப்படின்னு சொல்கிறாரு. ஓ சரிங்க சரிங்க, நல்லா இருந்தது சட்னி எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாரு. சரி நான் மட்டும் சாப்பிட்டா எப்படி, நீ என் கூட உட்காந்து சாப்பிடு, நம்ம பேசிக்கிட்டே சாப்பிட்லாம், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்படியே பேசிக்கிட்டே சாப்பிட்றாங்க. காவேரி நிறைய பேசுகிறாங்க, அப்படியே ரசிச்சு ரசிச்சு கேட்குறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. வீட்டில் குமரன் சொல்கிறாரு, நான் வந்து கொடைக்கானல் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்பா எதுக்காக அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை இல்லை அங்கே பக்கத்து வீட்டுக்காரன் வேலிக்காக எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கானா, அதனால நான் போயிட்டு வரேன் அப்படின்னு குமரன் சொல்கிறார். அந்த சண்டை உங்கள் அம்மா கல்யாணம் ஆனதுலேருந்து நடக்குதுப்பா, இன்னும் அளக்குறாங்க, இன்னும் வேலி பிரச்சனை இன்னும் போகலையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஏய் கங்கா நீயும் போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. நான் எதுக்கு இங்கே வேலைலாம் எதுவும் இல்லை, போயிட்டு வா போ, அப்புறமா பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து போங்க. அது மட்டும் இல்லடி, நீ வீட்டுக்கு போனால் வீட்டெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு வருவல்ல, அதுக்காக தான் போ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா குமரன் ரெண்டு பேருமே போகிறதுக்கு ரெடி ஆகுறாங்க. ஆமாம் கங்காவை காணவே காணுமே, எந்த பேச்சும் காணும், ரொம்ப நேரமாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. நானே இப்போ தான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தேன்ப்பா, என்ன வேர்வத்தப்பா தாங்க முடியல, கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணி குடிக்கிறாங்க. ஆமாம் என்ன ஆச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை என்னன்னு தெரியல. சரி நர்மதா நீ போ, நீ போயிட்டு அங்கே இருக்காங்களா பார்த்துட்டு என்னன்னு கேட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. நர்மதா அப்படியே போகிறாங்க. தாத்தா பார்க்குறாரு, என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அக்கா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அக்காவா, அக்கா வந்து மாமாவோட வெளியே போயிருக்காங்க அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நர்மதா வந்து சொல்கிறாங்க. இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயோ வெளியே போயிருக்காங்களா, ஓ சரி சரி சந்தோஷமா இருந்தால் அது போதும் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரியோட அம்மா. தாத்தா பாட்டி எல்லாருமே இருக்காங்க. அப்போ அஜயோட அப்பா சொல்கிறார், இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. வேண்டாம் இந்த கல்யாணம் சரிப்பட்டு வரும்னு எனக்கு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறார். ஏன் எதுக்காக? அப்பா பாருங்கப்பா எப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க, எனக்கு ராகினி பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லை இல்லை வேண்டாம், அந்த பசுபதி வந்து காவேரி ஆள் வச்சு கடத்தியிருக்கான். அப்போ அவன் நல்லவனா இருப்பான்னு எனக்கு தோணலை. அவன் இந்த குடும்பத்துக்கு வந்தால் நல்லாவே இருக்காது. அவன் பொண்ணும் வேண்டாம், இந்த கல்யாணம் சரிப்பட்டு வராது, வேண்டாம் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. ஏன் அப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா அஜயோட அப்பா வராரு. பின்னாடி ராதாவும் வராங்க. வந்தோடனே அஜயோட அப்பா சொல்கிறாரு, இங்கே பாரு, நான் கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ண போகிறேன், நீ யாருக்கிட்டே சொல்லக்கூடாது சரியா? கண்டிப்பாக நம்ம பையனுக்கு கல்யாணம் ராகினியோட நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா ஏன்ப்பா அம்மா கிட்ட சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜய் கேட்குறாரு. ஏன் பொண்டாட்டிடா, அவள் யார்கிட்டயும் சொல்ல மாட்டா, அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு. அஜய் பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு.